அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த புனிதமிக்க காபா ஷெரீஃபில் எனது முதல் இஸ்லாமிய பணியை தொடங்குவதில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. இஸ்லாமியன் ஆகிறது ரொம்ப ரொம்ப சுலபம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எல்லாரும் முஸ்லீமாக ஆகிடலாம். ஆனால் இஸ்லாமியராக வாழ்கிறது, அல்லாஹ் சொன்னபடி வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளையும் அஞ்சு கலிமா சொல்ல வேண்டியது இருக்குது. நம்ம ஈமானை பலப்படுத்த வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம ஈமானை பலப்படுத்த முதல்ல தொழுகையை பேணுவோம். தொழுகை பேணினா ஒவ்வொரு அமலா செய்யக்கூடிய நன்மை நமக்கு வரும். இஸ்லாத்தில் பற்று வரும். வெறும் பேரளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் சொல்லிட்டு முஸ்லீமாக வாழ்வதை விட, நம்ம நினச்சோம் நம்ம முஸ்லீமாக இருக்கோம் இல்லை. ஆண்டவன் வந்து ஒவ்வொரு வக்தும் நம்மளை ரினியூ பண்ண சொல்கிறான். ஒவ்வொரு வாட்டியும் கலிமா சொல்லி ஒழு செய்யும்போது சொல்லி சொல்லி நம்ம ரினியூ பண்ணிக்கணும், நம்ம முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லிட்டு. அது செய்யாத ஒருத்தரும் முஸ்லீம் ஆக முடியாது. பேரளவுக்கு முஸ்லீமாக இருக்கலாம் ஜனத்தொகைகளில். நம்மளை எல்லாரும் மூலியமாக முஸ்லீமை ஈடுபடுத்திக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தொழுகின்ற பாக்கியத்தையும் குரானை அதிகமாக ஓதுகின்ற பாக்கியத்தையும் தந்தருள்வாங்க. ஆமீன் ஆமீன். சுபான ரப்பிக்க ரப்பி சித்தி வம்மா அஸ்தி வஸ்லாம் முஸ்லீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.